மண்டையிலே கொண்டை என்று சொன்னீர்கள், ஏற்றுக்கொள்கின்றேன்.
சொன்னேன்.
நான் வைத்திருக்கும் இந்த கட்டையை என்னவென்று சொன்னீர்கள்?
காயடிக்கிற கட்டைன்னு.
நான் அணிந்திருக்கும் இந்த யாழை என்னவென்று கூறினீர்கள்?
AK-47 துப்பாக்கின்னு.
என் உருவத்தை பார்த்து சந்தனக்கட்டை வீரப்பன் கொழுந்தியாமயன் என்று கூறியவன் எவன்?
அவன் இவன் என்ற ஏகவசனம் தேவையில்லை. முறையோடு கேட்டால் சரியாக பதிலளிக்கப்படும்.
அப்படியானால் இங்கே என்னை போன்ற முனிவர்களை தவிர மற்றவருக்கு அதிகாரம் உண்டோ?
<laughs> சரியான ஆட்களுக்கு சம்பளம் கொடுக்கிறார்கள் என்றால் அதை கண்டு பெருமைப்படுவோம் நானே. தகுதியில்லாத ஆட்களுக்கு அன்பளிப்பு கொடுக்கிறார்கள் என்றால் அதை கண்டு வேதனைப்படவும் நானே.
நான் வாங்கிய அந்த 450 ரூபாயை தான் கூறிக்கொண்டிருக்கிறீர்களோ?
அதை நான் கணக்கில் வைக்கவே இல்லை, பொதுவாக சொன்னேன்.
அப்படி குற்றம் காணும் அளவிற்கு என்ன தெரியும் உமக்கு?
என்ன வேண்டும் உமக்கு?
அறிந்தது அறியாதது, புரிந்தது புரியாதது, பிறந்தது பிறவாதது எல்லாம் எமக்கு தெரியும்.
எல்லாம் தெரிந்துவிட்டால் நீர் பேசும் வார்த்தையில் குற்றமல்ல என்ற அர்த்தமா?
ஏய், பெரிய திருவையாளர் நக்கீரன் அதே மாடலேஷன்ல சொல்லுவாரு.
நேத்தான் போட்டாங்க போடா.
யாரியா நீ முதல்ல
நீங்க யாரு?
பேச்சுல இங்க வச்ச கூடாது.
பேசுவேன்.
இந்த சபையிலே எதை பேச வேண்டும் என்பதை தவிர்த்து எதையெல்லாம் பேசக்கூடாதுன்னு ஒரு கணக்கு இருக்கு. வந்த உடனே என்ன செய்யணும்ன்றே அந்த அறிவில்ல.
ஓ, என்ன ஒண்ணு என்ன ஒண்ணு
என்ன என்ன பண்ணணும்னா, என்னை பார்த்த உடனே தாங்கள் என்ன செய்திருக்க வேண்டும் உனக்கு தெரியல?
என்ன செய்யணும்? ஓ வாயா, பட்டுன்னு அடிச்சு போடுவேன்.
தெரியல, கத்துக்கிட்டு வா.
வாயா, என்ன செய்யணும் மட்டும் அது சொல்லியா?
என்ன செய்யணும்னே தெரியல.
செய்யறதுக்குலாம் எனக்கு தெரியும். இங்கே என்ன செய்யணும்?
தெரிஞ்சு என்ன செய்ய, அதை இங்கே செய்திருக்க வேண்டும்.
இங்கே செஞ்சால் அது மரியாதை இல்லை.
இங்கதாப்பா செய்யணும்.
எதையா
என்னை பார்த்த உடனே தாங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்?
என்னையா செய்யணும்?
என்னை பார்த்த உடனே தாங்கள் மண்டியிட்டு என்னை விருந்தோம்பல் செய்ய வேண்டும்.
<laughs> அடி சக்க.
செய்.
ஏ அவனை பார்த்தோன்னே நான் மண்டியை போட்டு விழுந்தோம்னா. இல்லை, நீ என்னென்ன சொல்லுவீன்னு நான் பார்க்குறேன். நானும் உள்ளே உட்காந்து கேட்டுக்கிட்டு தாண்டி இருந்தேன்.
என்ன கேட்டீங்க?
உனக்கு நான் குண்டி கழுவணுங்கிற, இப்போ மண்டியை போட்டுக்கிட்டு விழுந்தோம்ங்கிற.
டேய், விருந்தோம்பல்யா?
ஏ இங்கே டென்ஷன் ஆயிடுவேன்.
ஏன் செய்ய மாட்டியா? செய்ய மாட்டியா?
என்ன செய்ய முடியா? குண்டி கழுவணுமா? கழுவி விட்டேன். அது ஒரு காலம். அப்போ நீ சின்ன பிள்ளை, சின்ன பிள்ளையா இருந்தால் என் மருமையை குண்டி கழுவி விட்டேன், தப்பு இல்லை.
அப்ப செய்த தாங்களுக்கு இப்ப மனம் வர மறுப்பது ஏனோ?
இப்போ செய்யலாம், குண்டி கழுவலாம், பெரிய பிள்ளையானா கழுவலாம்.
அப்புறம் என்னையா என்னையா தயக்கம் உனக்கு?
நான் குண்டி கழுவுறதுக்கும் உனக்கு முதல்ல குண்டி எங்கே இருக்கு அதை சொல்லு.
இண்டி எங்க இருக்கா? அதெல்லாம் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கு.
திரும்பியா பார்ப்போம். இப்படி இல்லை, எங்கிட்டு திரும்பியா?
எங்கே இருக்கு குண்டி? என்னைய அது ரெண்டு கொட்டாச்சி மாதிரி வச்சுக்கிட்டு இது குண்டியாக்கு. இதை கழுவுறதுக்கு நான் குண்டாவில் தண்ணி வேற எடுத்துட்டு வரணுமா? அதெல்லாம் தேவையில்லை. ஓசு ஓசு என்னத்துக்கு ஓசு? சர்பத்து குடிக்கிற ஸ்டாவில் அப்படி உறிஞ்சி ஃபூ அப்படின்னு ஊதுனா வேலை முடிஞ்சு வச்சு. இதில் இருக்க குண்டி கழுவணுமா? குண்டி
என்னுடைய புஜபல பராக்கர பொருந்திய அந்த தேக
ஆடாடாடா பெரிய பாகுபலி புஜகல பராக்கிரியமா.
வாயா, எப்படி இவ்வளவு என்னுடைய தேகத்தை தாங்கள் குறை சொன்னீர்களோ
அரைக்குள்ள எலும்பு 2 மீட்டர் தோல், இதை வச்சுக்கிட்டு இவங்க ஜவுட
அப்ப வாங்கன்னு சொல்ல மாட்ட, வரவேற்பு கொடுக்க மாட்ட, விருந்தோம்பல் செய்ய மாட்ட.
முடியாது, மாட்டேன். என்ன பண்ணுவ?
அவ்வளவு என்னன்னா அவ்வளவு மண்டங்க பண்ணக்கூடாது.
அப்படித்தான் மண்டை கணந்தா என்ன பண்ணுவ?
என்னை
வாயா இன்னைக்கு வாயா பார்த்துக்கிறோம்.
நான் யாருன்னு தெரியாம நீ பேசிட்டு இருக்க.
நீயா ஆட யாரா இருந்தா எனக்குனையா?
யாரா இருந்தா என்னை பார்த்தால் 30 கோடி தேவர்களும் எந்திரிச்சு நிப்பாங்க.
அவங்களுக்கு மூலமா இருக்கான், உட்கார முடியாது போல இருக்கு.
ஏய், என் மேல அவ்வளவு மரியாதை.
யார் நம்மளா சொல்லிக்கிறதா?
என்னை பார்த்தால் பிரம்மா விஷ்ணு சிவன் மும்மூர்த்தியுமே நடு நடு நடுங்குவாங்க.
நடுங்குவாங்க, பனிகாலம் நடுங்கத்தான் செய்வாங்க.
குளிர்ல நடுங்கிறது இல்ல, என் மேல அவ்வளவு மரியாதை, என்ன அவ்வளவு பெரிய ஆளு நானு.
ஆட நம்மளா சொல்லிக்கூடாது பெரிய ஆளுன்னு.
உலகமே சொல்லுது.
என்கிட்ட யாரும் சொல்லையா?
சரி நானே சொல்றேன், நான் என் பேரை சொல்லி என்ன கெதி ஆகிறேன்னு மட்டும் பாரு.
நீயா சொல்லிக்கா.
நான் தான் இந்த அகிலம் போற்றும் நாரத மகரிஷி.
அதுக்கு என்ன?
அதுக்கு என்னவா
அதுக்கு எதுக்கு அப்ப வெறப்பா நிற்கிற?
சொன்ன உடனே சுவாமி தாங்களா அப்படின்னு அதிர்ச்சிக்குள்ளாகணுமே.
அந்த ஈர வெங்காயம்லாம் இங்கே ஆகாது. நாரதர் அவ்வளோதானே. அப்புறம் அடுத்து வேற என்ன?
இல்ல நீ ஒரு முடிவுல தான் வந்திருக்கேன்னு நினைக்கிறேன்.
முடிவுதான்.
சரி அப்படி சரி, நீ முடிவு எடுத்துட்டே. இப்ப திமிரு மண்டை எனக்கு பிடிக்கும். ஆனால் திமிரு செய்யற தகுந்த மாதிரி மண்டையில சரக்கு இருக்கணா என்ன தெரியும்னு நீ இவ்வளவு மண்டக்கணம் பண்ற?
சரக்கு இல்லாம வர்றதுக்கு நானும் போயிட்டு
சரக்கு இருக்குல்ல, வச்சிருக்கல, குடிச்சிட்டு மல்லாக்கப்படுத்துக்க யார் உன்னை வேணாம்னா
அந்த சரக்குல குடியார போயலாம் நானு.
இல்லையா?
அதெல்லாம் விட்டு கொள்ள காலம் காயத்து போச்சு.
அப்படியா?
அந்த சரக்குல அறிவு சரக்கு.
ஒரு 2 மணி நேரம் இருக்குமா அறிவு சரக்கா? சரி, அப்படி என்ன தெரியும்? புராணம் இதிகாசம் ஏதாச்சும் தெரியுமா?
என்ன வேணும்?
என்ன தெரியும்?
ராமாயணம், மகாபாரதம், இதிகாசம், சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, 10 பாட்டு, 8 தொகை, 17 கீழ்கணக்கு, 17 மேற்கணக்கு. என்ன வேணும்?
ஏய், இதெல்லாம் இருக்குன்னு எனக்கு தெரியுமியா.
எனக்கும் தெரியும்.
இதுல உனக்கு என்ன தெரியும்?
எதை தொட்டாலும் பேசுறேன், இல்லைன்னா சுட்டுப்படியா டொட்டு டொட்டு டொட்டுன்னு.
இத பார்த்தா உனக்கு AK-47 துப்பாக்கி மாதிரி தெரியுதா உனக்கு? சரி விடியா, எப்ப நீ தெரியும் சொன்னியா?
குண்டு குண்டு இருக்கா இல்லையா?
வள்ளிட்ட என்ன தர்க்கம் பண்றது? உன்னிட்ட வைக்கிற தர்க்கத்தை இன்னைக்கு முதல்ல வா.
வாயா
அப்படி உனக்கு என்ன தெரியும்னு இன்னைக்கு நான் பார்த்தே ஆகணும்.
முதல்ல இந்த கேட்டை தாண்டி போய் அப்புறம் அடுத்த கேட்டுக்கு.
பெரிய பனாமா கால்வா வா. எப்படி இவ்வளவு சவடால் பண்ணியோ உன்னை இன்னைக்கு விடவே மாட்டேன். வா, விவரத்தை குதிப்போமா?
புத்தி
வா. புராணம் எத்தனை?
எத்தனை இருக்கோ அத்தனை.
ஏய், இதுக்கு இது பதில் இல்லையே.
இதுவும் பதில் தான்.
இது எப்படி பதிலாகும்?
எத்தனை புராணம்னு எத்தனை இருக்கோ அத்தனை அது பதில் இல்லையா?
அது பதில் தான்.
அப்புறம் என்ன?
அப்படி நீ மொட்டடின்னு சொன்னா 82 இருக்குன்னா 82 தான் அர்த்தம், 52 52 அர்த்தம், பதில் தான்.
ஆமா ஆமா. அப்புறம் என்ன?
அப்ப
அட 18 புராணம்னு உலகத்துக்கே தெரியுமே, இதெல்லாம் ஒரு கேள்வி.
எவ்வளவு சவுடால் பேச்சு. என் கேள்விக்கு சுவாமி 18 புராணங்கள் அப்படி சொல்லுவேன்னு பார்த்தா 18 இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். சவுடாலு சரிடி, 18 இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும், உனக்கும் தெரியும் எனக்கு தெரியும். ஆனா என்னென்னு தெரியுமா?
தெரியும்.
எதுக்கே வெட்டி பேச்சு? உன்னையும் படிச்சிருக்கல, நானும் படிச்சிருக்கேன்.
ஆ ஆ புராணம், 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 புராணம்.
பேசுவோமா? வாயா. பிரம்ம புராணம், பத்த புராணம், பவிஷ்ய புராணம், வராக புராணம், வாமன புராணம், மத்திய புராணம், கூர்ம புராணம், பிரம்மாண்ட புராணம், பிரம்மணிகை கைவத்த புராணம், அக்கடி புராணம், வாயு புராணம், கருட புராணம், கந்த புராணம். சொல்லியா?
எதுக்கு அங்கிட்டு திரும்பி நிக்கிற? குண்டியா காமிச்சிட்டு இருக்கியா? என்ன
குண்டியிலே நிப்பியா நீ? அப்படி நின்றா நீ என்ன செய்யணும்?
குண்டியில நிக்க, குண்டியில நிக்கவா?
அப்படி நான் நின்றா நீ என்னையா செய்யணும்?
என்ன குண்டி கழுவணுமா?
ஐயோ, அப்படி நான் நின்றேன்னா நான் சொன்ன புராணத்து பேரை நீ சொல்லணும்னு அர்த்தம்.
லூசு, இவ்வளவு நேரம் என்ன சொன்னேன்?
நீ என்ன சொன்ன?
புராணம் பேர் தானே சொன்னேன்.
யார் நீயா சொன்னது?
ஆ,
நானு.
நானும் தாயா சொன்னேன்.
ஏய், நான் சொன்னேன், ஊர்ல கேட்டு பாரு.
நீ போய் கேளியா?
நீ
இந்தா என் பங்காளி.
இவர் சொன்னாப்லையா?
ஆ,
ஏய், நெஞ்சடக்கி நான் சொன்னேன்.
அப்புறம் நான் குஞ்சு அடைக்கா சொன்னேன்.
எனக்கு கேட்கலையேப்பா, நான் பார்க்கலையே.
கடுப்பாயிருவேன். பார்க்கலன்னா அங்கிட்டு பராக்கு பார்த்துட்டே இருந்தா இங்க திரும்பி பார்க்கணும் மூஞ்சிய.
பராக் பாக்குறேனா?
அப்புறம் என்ன ஆக்ரோஷம் மூக்குரோஷம் ஆளை பார்த்து பேசியா?
ஒரு ஆக்ரோஷமா நின்றேன். சரி, உனக்கு தெரியுமில, இப்ப பேசியா வாயா.
ஆ
பிரம்ம புராணம், பத்த புராணம்.
சொல்லு.
ஏன் முக்குற?
ஏன் நிக்கிற, ஏன் முக்கிற நக்கிற? நீ ஏன் பேச நிப்பாட்டுற?
படிச்சிருக்கிறையா?
நான் படிக்காமையா இருக்கேன்.
பேசியா. பிரம்ம புராணம், பத்த புராணம், பவிஷ்ய புராணம்.
சொல்லி தொலை.
ஏய், உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியுமா தெரியாது? என் தலையில போட்ட எழுத்து உன்னை எல்லாம் வச்சுக்கிட்டு நான் மார்க் அடிக்கணும்னு உனக்கு திங்கிற குண்டா சட்டி சோறு ஆவு ஆவுன்னு.
ஏ, நான் தான் சொன்னேனப்பா.
இப்ப நான் என்ன சொல்லாம
யாரு என் சைஸுக்கு நான் குண்டாஞ்சடி சோறு தின்னா
ஓத்திரிய பண்றீங்களா?
ஓத்திரிய பண்றனா? ஏ, புராணம் நான் சொன்னேனப்பா.
நான் என்ன கிராணமா சொன்னேப்பா?
அப்படியா? புராணம் வேணாம்யா.
நான் தீய வச்சு கொளுத்து
புராணம் வேணாம், நான் ராமாயணம் பேச போறேன்.
வா.
பேசுமா? பேசுமா வேணாமா?
பேசியா?
ராமாயணம் படிச்சிருக்கியா?
படிச்சிருக்கேன்.
வச்சிருக்கியா?
இருக்கு ஒண்ணு.
எத்தனை? வெறும் ஒன்ன வச்சு இத்தனை வருஷம் ஆட்டிக்கிட்டு இருக்கியா நீ?
எல்லாரும் ஒண்ணு வச்சுதான் ஆடி இருக்காங்க.
அது இல்லையா, ராமாயணம் ஒண்ணுதானே வச்சிருக்க. அதுதான் உனக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம்.
என்ன
ஒண்ணுதான் இருக்கு. ஆனா என்கிட்ட மொத்தம் 7 காண்டம் இருக்கிறது.
மைக்
யாரு பெரிய ஆளு? ஒண்ணு வச்சிருக்க நீ பெரிய ஆளா, இல்ல 7 காண்டம் வச்சிருக்க நான் பெரிய ஆளா? போயா போயா.
ஏமாந்தேன் ஏமாந்தேன் ஆண்டவா
ஏமாந்தியா?
தாயொலி அவனை வச்சுக்கிறேன்.
வச்சுக்கிறியா?
சிவகங்கையில் ஒரு மெடிக்கலில் நிப்பாட்டி வாங்கினேன்.
சிவகங்கையிலையா?
40 ரூபா கொடுத்தேன். 3 தான் இருக்குது அதில். உனக்கு 7.
வெறும் 40 ரூபாய்க்கு வாங்கினியா? அறிவில்லை உனக்கு. ஒரு காண்டமா 650 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன், நீ 40 ரூபாய்க்கு வாங்குறியே.
அவ்வளோ காஸ்ட்லியெல்லாம் கிடையாது. 650 ரூபாய்க்கெல்லாம் காண்டம் இல்லை.
நான் வாங்கியிருக்கப்ப
அது இல்லைப்பு. அவள் நான்
என்ன இல்ல? ஆள பாரு, மதுரை முழுக்க அலைஞ்சு, திருச்சி முழுக்க அலைஞ்சு, தஞ்சாவூர் முழுக்க அலைஞ்சு, சென்னை.
எதுக்கு எதுக்கு மாப்பிள்ள அங்கெல்லாம் அலையணும்?
ஏன்?
ஒரு வார்த்தை மாமா எனக்கு ஒரு காண்டம் வேணும் கேட்க வேண்டியதானே. எப்பவும் என் பேக்கில் 5 கிடக்கும்.
ஆமா, அன்னைக்கு பலூன் ஊதி விளையாண்டு இருந்தீங்களே.
முகரைய பாரு, முகரைய. பரம்பரை பரம்பரையாக எங்க ஐயா வச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் எங்க அப்பா வச்சிருந்தாரு, இப்ப நான் வச்சிருக்கேன், அடுத்து என் பிள்ளை பேரனு எங்கள் பரம்பரை.
ஐயா ஐயோ அப்பா
என்ன ஏன்?
அப்படி வச்சிருக்க கூடாது. அது யூஸ் அண்ட் த்ரோ. ஒரு ஆள் உபயோகப்படுத்துறத அடுத்த ஆள் உபயோகப்படுத்த அடு
ஏ 8 தலைமுறையா வச்சிருக்கீங்க.
கர்மமே கிழிஞ்சு போகும்.
கிழிஞ்சு போனதை பத்திரமா மடிச்சு பொட்டியில வச்சிருக்கேன்.
அது பொட்டியில வைக்க கூடாது, கக்கூசில் எரிஞ்சிடணும்.
அறிவு வேணா சோறு தானே திங்கிற, படிக்கிற புத்தகத்தை உன்னை கக்கூசுல எரியன்றியே, வெக்கமா இல்ல உனக்கு?
புத்தகத்தையா
ஆமா, புத்தகம் தானே.
காண்டம்னு சொன்னீங்க.
காண்டத்திற்கு மறுபெயர் புத்தகம் தானேப்பா. பாலகாண்டம், அயோத்தி.
பாலர்களுக்கு தனி காண்டம் கிடையாது, ஒரே சைஸ் எலாஸ்டிக் தான்.
டேய் முழுசா கேளியா. பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தை காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம், உத்தர காண்டம். ஏன் நீ என்ன சொன்ன?
உத்தரகாண்டமா? நான் அந்த குத்தரகாண்டமாகவும்
மூஞ்சியை தேய்ச்சு. ஏயா, காண்டம்னா புத்தகம், ராமாயணம். ராமாயணம் படிச்சிருக்கேன்னு கேட்டேன் உன்ட்ட.
தெளிவா அது தெரியும்.
படிச்சிருக்கேல, கதை தெரியும்ல? வா, ராமன் மனைவி சீதை உனக்கு தெரியுமா? எனக்கு தெரியும், பாக்குற மக்கள் எல்லாருக்கும் தெரியும். இங்கதான் என்னுடைய அறிவுபூர்வமான கேள்வியை நீ பார்க்க போற. ராம முட்டாட்டி சீதை எல்லாருக்கும் தெரியும்ல. ராமனுக்கு மொத்தம் 3 தம்பி, லட்சுமணன், பரதன், சத்ருகனே. அவங்களும் கல்யாணம் பண்ணாங்கல்ல, அவங்களும் மனைவி இருக்கும்ல. வா, இப்பதான் என் கேள்வி கேட்க போறேன். ராமன் மனைவி சீதை எல்லாருக்கும் தெரியும். லட்சுமணன் கல்யாணம் பண்ணானா? லட்சுமணன் கல்யாணம் பண்ணானா?
பத்திரிக்கை வரல.
இப்ப நீ எனக்கு மட்டும் வந்துச்சா?
அப்புறம் அதுக்கு அந்த வெண்ணையாண்டியை பற்றி நம்ம பேச, நம்ம ரெண்டு பேரையும் மதிக்கல மாப்பிள்ள.
ஏய்
உக்காளியா
இப்படியா லட்சுமணன் முடியா பரதன் கல்யாணம் பண்ணானா?
மாப்பிள்ள, அவன் வாட்ஸ்அப்பில் கூட அனுப்பல மாப்பிள்ள.
ஏய், அப்ப எங்க வாட்ஸ்அப் இருந்துச்சு?
அவன் உக்காளி சார் இப்போ இல்லைன்னா பேசாம போக வேண்டிய அவன் அப்புறம் என்ன பேச?
ஏய், நீ ரொம்ப அநாகரிகமா பேசிக்கிட்டு இருக்க. கேள்விக்கு பதில் சொல்லு. லட்சுமணன் பொண்டாட்டி பேர் என்ன? பரதன் பொண்டாட்டி பேர் என்ன? சத்ருகனை பொண்டாட்டி பேர் என்ன? இவங்க 3 பேர் பொண்டாட்டி பேர் சொல்லு. நீ ராமாயணம் படிச்சிருக்கான்னு ஒத்துக்கிட்டு உன்னை பேசுற நான் மன்னிப்பு கேட்டுட்டு, உங்க 2 பேர்டையும் மன்னிப்பு கேட்டு, அப்பா சேகரப்பாட்டை மன்னிப்பு கேட்டுட்டு நான் கிளம்பி ஊருக்கு போறேன். வாயா சொல்லு, வா வா, பாப்பா பாப்பா சொல்றாரான்னு பார்த்து விடு. இப்ப என்னை அந்த இது சொன்னார்ல, எங்க லட்சுமணன் பொண்டாட்டி, பரதன் பொண்டாட்டி, சத்ருகனை பொண்டாட்டி, இவங்க 3 பேர் பொண்டாட்டி பேர் சொல்லு.
என்னை பேச வைக்கிறியா?
ஏன்
என்னை பேச வைக்கிறியா? என்னை பேச வைக்கிறியா?
இப்ப எதுக்கு நீ இவ்வளவு ஆக்ரோஷம்?
அந்த மாதிரி குடும்பத்துல பிறந்தவன்,
நீ இவ்வளவு தூரம் வேகம்,
தரங்கட்ட ஒரு குடும்பத்துல பிறந்தவன் இல்லை.
நீ இவ்வளவு தூரம் கோவப்படுறது,
தாய் நங்கை மோகன் என்னை வளர்க்கல, என் தந்தை நம்பி ராஜா என்னை அப்படி வளர்க்கல.
உன்னை நான் தப்பா இது. ஏய், உங்க அப்பா நான் பத்தி நான் எங்க சொன்னேன்?
ஐயோ, நான் அந்த மாதிரி குடும்பத்துல இருந்து வரல ஐயா.
ஏன் உன் குடும்பத்தை பத்தி நான் தப்பா சொல்லவே இல்லையே.
கோடி கொடுத்தாலும் என் வாயில இந்த வார்த்தை வராதியா.
ஏப்பா நான் தப்பா எதுவும் கேட்கலையப்பா. லட்சுமணன் பொண்டாட்டி, பரத பொண்டாட்டி,
நமச்சிவாயம் சிவசிவா சிவசிவா.
ஏன் இவ்வளவு தூரத்துக்கு கோவப்படுற?
அடுத்தவன் பொண்டாட்டி பேரை சொல்ற அளவுக்கு தரங்கட்ட குடும்பத்திலிருந்து வந்தவனா இந்த வீரத்தேவன்?
ஏய், பேரை பொண்டாட்டி பேர் சொல்ல என்ன வந்துட போகுது?
என் முண்டாட்டி பேரையே நான் சொல்ல மாட்டேன்.
வேற என்னன்னு கூப்பிடுவ? அது ஒண்ணு இருந்தா ஞாபகம் வச்சு கூப்பிடலாம்.
ஆனா நீ ஏன் முண்டாட்டி பேரை சொல்லி பாடியிருக்க, அதனால நான் உன்னை மன்னிக்கிறேன்.
உன் பொண்டாட்டி பேர் சொல்லி நான் எங்க பாடுனே?
ஆனாலும் மன்னிக்கிறேன். ஆனா இவன் இந்த வார்த்தையை நான் என் வாயில் சொல்ல மாட்டேன்.
லட்சுமணன் பொண்டாட்டி தெரியுமா தெரியாதா? ஏன்பா சொல்ல மாட்ட? அவ பேர் தான் ஊர்மிளை.
ஊர்முளை தெரியும், சொல்ல மாட்டேன்.
ஏய், ஊர்மிளை பரத முண்டாட்டி.
அதான் தெரியும், சொல்ல மாட்டேன். மாம் மாம்
தொற தொற வாய தொற
மாம்
விடியா. சரி, அதை விடியா. மாண்டவி சத்திரன் பொண்டாட்டி சொல்லு. நீ சொல்றியா அவரை சொல்ல சொல்லவா?
தெரியும், சொல்ல மாட்டேன்.
நீ சொல்லு.
சுபத்திரையில சுருதகீர்த்தி
சுப அண்ணே, சுபத்தன் லட்சுமண அம்மா பேருனே.
என்னை கோர்த்து விட தெரிஞ்சியே,
இவ பேரு சுருத கீர்த்தி.
உன்னால நான் சொல்லிவிட்டேன் பேரப்போ போனேன்.
சுருத, ஏய் தெரியுமா தெரியாதாயா?
தெரிஞ்சாலும் இப்போ சொன்னேன்.
எது? ஏய், மூணையும் நான் சொன்னேன்.
இப்போ நான் இப்போ சொன்னேனா இல்லையானே?
எங்க சொன்னார் இவரு? நீ அம்மாவே அவர் சொன்ன மாதிரி பொண்டாட்டி பேருக்கு மேல அம்மா பேரை சொல்ல பார்த்த.
நான் சொல்ல மாட்டேன்.
சரி விடியா. இப்ப அதே ராமாயணத்துல பிறக்கும் போது நால்வரானும் உன்னோடு ஐவரானும்னு சொன்னாரு. யாரு தெரியுமா?
குகே
பாரா, படிச்சிருக்கியா? கைவிடு.
ஏயா படிக்காம வந்திருக்கேன், பேசுறது இல்லை அவ்வளோதான்.
இப்பதான் விவரத்து வந்திருக்கீங்க. இல்ல இல்ல, ஏன்னா ராமன் ஆற்றை கடக்கும் பொழுது ஆற்றை கடக்க உதவியவன் யாருன்னா அவன் தான் குகன். அவன் முருகப்பெருமான்னு ஒரு கதையும் உண்டு. இங்கதான் விஷயத்தை கவனிக்கணும். அப்பதான் ராமர் சொல்றாரு, தன்னுடைய உடம்பிருந்த தம்பியா பாவிச்சு பிறக்கும் போது நால்வரானோம் உன்னோட ஐவரானும் சொன்னார். உடனே அந்த வார்த்தைக்கு மதிமயங்கிய குகன் என்ன தெரியுமா பண்ண? ராமருக்கு அவன் நினைச்சா என்ன வேணா கொடுத்துருக்கலாம். ஆனால் ராமருக்கு குகன் கொடுத்தது ரெண்டே பொருள் தான். என்ன தெரியுமா? இரு கேள்வி கேட்டுறேன் இரு, அப்புறம் இப்ப நீ சிக்குவடி. ராமனுக்கு குகன் கொடுத்தது மீனும் தேனும் தான் கொடுத்தார். ராமருக்கு அவன் நினைச்சா என்ன வேணா அந்த காட்டுக்கு ராஜா அவன் தான். ஆனால் அப்படிப்பட்ட குகன் ராமபிரானுக்கு மீனையும் தேனையும் கொடுத்தான். ஏன்? இதுக்கு மட்டும் சொல்லு. நீ அறிவாளி ஒத்துக்கிட்டு நான் போயிடுறேன். வா வா வா.
முதலிலே யோசிக்கணும்.
தெரியுமா பதிலு?
ராமன், லக்ஷ்மணன், சீதை மூவரும் வனவாசம் போறாங்க.
ஏ பரவாயில்லையப்பா. ஏ கைவிடியா. உண்மையிலே ஏன்னா எனக்கு தேவை என் எதிராளி பதில் சொல்லணும். எவ்வளவு மண்டகனா பண்ணட்டும், ஆனா பதில் சொல்றீங்க பாத்தீங்களா, சந்தோஷப்படுறேன். சொல்லுங்க.
இதுக்கு காரணம் என்ன? ராமன் வனவாசம் போறதுக்கு காரணம் யார்?
யாரு
யாரு?
யாரு?
ஆத்தா.
அவங்க ஆத்தா இல்ல.
அவளும் ஆத்தாள். இது அவங்க ஆத்தா இல்லைன்னு இப்போ சொன்னீரே, அது எப்ப தெரியும் தெரியுமா? தன் மகன் ராமனிடத்திலே கூப்பிட்டு சொன்னா, என்ன சொன்னா? என் மகன் பரதன் நாடாள வேண்டும். அங்கதான் வைக்கிறான். எப்படி போய் என் மகன்
உண்மையிலே ஏன் தெரியுமா நீ சொன்ன அதுக்கு தான் அவன் ஆத்தாலேன்னு சொன்னேன். ராமருக்கு கைகை என் மகன் பரதன்னு சொல்ற வரைக்கும் ராமர் அவங்க ஆத்தான்னு யாரும் நினைச்சாரு? பரத ஆத்தா கைகை தான் நினைச்சாரு. ஏய் உன்னை பாராட்டுற உண்மையிலே.
பூலிவென்று ஆணிலெண்ணில் புண்ணிய துறைகளாடி 7-2 ஆண்டில் வாவென்று இயம்பினன் அரசன் என்றான்.
அப்புறம் என்னங்க இதை விட ஏன் இவ்வளவு அறிவா படிச்சிருக்க பேச வேண்டியது முன்னாடியே.
பேசுறது இல்லை, எதுக்கு நமக்குன்னு.
சரி சொல்லுங்க.
அப்பத்தான் சொல்றா, இயம்பினன் அரசனா இல்லை ஏவினன் அரசனான்னா.
பலே பலே.
எப்படி மன்னர் தானே அவன், ஏவினாலே போதேன்
அவன் சொன்னானா இல்ல நீ சொல்றியா? யாரு சொன்னா என்ன? நான் போறேன் காட்டுக்கு அப்படின்னு.
போறேன் அம்மா காட்டுக்கு போறேன் போனான்.
பலே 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 பலே.
அப்ப ராமன் காட்டுக்கு போனதுல நியாயம் சொன்னான்.
ஏன்னா கைகை போ சொன்னால
அவன் போனது நியாயம்.
நியாயம்.
அவன் முண்டாட்டி சீதை என்ன மயிருக்கு போறான்,
டேய் நீ மைண்ட் வாய்ஸ் சத்தமா பேசிட்டு இருக்க.
அவன் மூடிட்டு
ஏய் எவ்வளவு நாகரிகமா சொன்ன சீதை என்ன மயிருக்கு போறாளா?
சத்தமாக கேட்குது. கேட்பேன் ராமனைத்தான்
ஏன் கேக்க? ஏய் ராமர் இருக்கும் இடமே சீதைக்கு அயோத்தி. புருஷன் இருக்க தேடி பொண்டாட்டி போனா என்ன தப்பு?
சபாஸ், இது நியாயம், ஏத்துக்கலாம்.
அப்புறம் என்ன?
பொண்டாட்டி போனான். லட்சுமணன் என்ன கூந்தலுக்கு போனேன். அவன் பொண்டாட்டியை பார்த்துக்கிட்டு வீட்டில் மூடிட்டு இருக்க வேண்டியதானே. அவன் கல்யாணம் பண்ணி ஒருத்தனை கூட்டி வந்து என்ன
அதுக்கு காரணம் இருக்கியா? எவன் ஒருவன் 14 ஆண்டுகள் உண்ணாமல் உறங்காமல் மனைவியை சேராம இருக்கானோ அவனாலதான் ராவணமே இந்திரஜித்தை கொல்ல முடியும். அதனால அவன் போன.
கிழிச்சான்.
ஏய் அதுதான் உண்மை.
14 வருஷம் அப்படியே ராமன் முன்னாடியே போய் தூங்காம முழிச்சுக்கிட்டே
தூங்காமே இருந்தேன். ஏன் இந்திரஜித்தை கொல்றதுக்காக?
அதெல்லாம் இல்லை, நம்ம பொண்டாட்டி அங்கே விட்டுட்டு வந்துட்டான், இவன் பொண்டாட்டியோட போய் சேர்ந்துருவானோ அப்படிங்கிறதுலையே குருன்னு பார்த்துக்கிட்டே தூங்காமல் உறங்காமல் சாப்பிடாம அப்படி தெரிஞ்சானே அவன் ஒரு மனுஷன். அவன் நான் கேட்குறேன். சரி போனேன் சரி.
டேய் இதான் உனக்கு தேவையில்லா பேச்சு. மரியா ஒழுக்கமா என் கேள்விக்கு வா.
அப்போ மூவரும் ஒரு ஆற்றை கடக்க வர்றார்கள்.
ஆற்ற அங்கே வா.
அப்போ குகன் அந்த கரையில் இருக்கான்.
வந்தானா ஓட ஓட்டிக்கிட்டு எப்படி வந்தா?
வரான் ஏலேலோ ஐலசா.
ஏய் பெரிய புலவர் அவரு. அந்த எப்படி வந்தால வந்து என்ன செஞ்சான்?
அப்போ ஆற்றை கடக்கணும்னு அவங்க 3 பேர் நிற்கிறாங்க.
ஆற்ற கடக்க முடியல.
ராமபிரானே வாங்கணும், ஏன்னா படகு இல்லாமல் போக முடியாது, ராமருக்கு நீச்சல் தெரியாது.
ஆமா பலே. ஏன்னா தசரதன் ராமனுக்கு சிறு துன்பம் கூட நேராமல் வளர்த்தாராம். ராமருக்கு நீச்சல் தெரியாது உண்மையிலே. அதனால கடைசி காலத்துல ராமர் எப்படி இறந்தாராம்? சரயு நதிக்கரையிலே நீரில் மூழ்கி உயிரை விட்டாராம்.
சவாஸ் கை விடுங்க சார்.
ஏய் பரவாயில்லையப்பா, உனக்கு சந்தோஷமா இருக்கியா?
இதுல ராமருக்கு நீச்சல் தெரியாது, லட்சுமணன் இருக்கானே அவனுக்கு கடப்பார் நீச்சல் தான் தெரியும்.
ஆமா. ஏய் லட்சுமணனுக்கு கடப்பார் நீச்சல் தான் தெரியுமே, எந்த ராமாயணத்திலும் போடலையே.
போட்டிருக்கான்.
இல்லையே, நான் படிச்ச ராமாயணத்துல போடலையே.
நீங்க எந்த ராமாயணம் படிச்ச?
கம்ப ராமாயணம்.
அதுல இல்லை
வேற யார் எழுதுன ராமாயணம்? ஒட்டக்கூத்தர் ராமாயணமா?
இல்லை இல்லை இல்லை.
வால்மீகி ராமாயணமா? துளசிதாசர் ராமாயணமா? வேற யார் எழுதுனா?
படிக்கணும். இதை மட்டும் படிச்சா பத்தாது, இன்னும் 10 ராமாயணம் கிடக்கு.
சரி, அதை யார் எழுதுனா?
ஜானக் சார் சொல்லிட்டு ஒருத்தர் எழுதியிருக்காரு.
சாணக்சாவா?
அப்படி ஒருத்தரா இருக்காரு
வெளிநாட்டு கவிஞர். ஆமா, படிக்கணும்.
நான் எனக்கு தெரியாதேப்பா.
சீதைக்கு இதுல வேடிக்கை முங்கு நீச்சல் தான்
ஏய், சீதைக்கு முங்குனி சரி எந்த ராமாயணம் எழுதிருக்காங்க?
கிங் லூயிஸ் ஒருத்தர் எழுதியிருக்கார்.
கிங் லூயிஸா?
ஆமா, படிக்கணும்யா.
அப்படின்னா
எல்லாம் தெரியுமா தெரியாதா?
தெரியாதே எனக்கு, இவங்களை பத்தி யாருன்னே தெரியாதே.
அவங்கள பத்தி நீ தெரியாம இருக்க வரைக்கும் உனக்கு நல்லது. அப்ப குகன் சொல்றான், உங்கள் பாதம் எங்கள் இல்லத்திலே பட வேண்டும், அதனால் உங்களுக்கு என்ன வேண்டுமானாலும் செய்கிறேன் அப்படி சொல்லும்போது அப்பத்தான் சொல்றான், நல்லதல்லவே குகனே நியாயமல்லவே நீ செய்வது அப்படின்னு சொல்றான்.
பட வேண்டும், செய்கிறேன். ஆமா ஆமா,
அப்ப 3 பேரும் படகுல ஏறி அக்கறையில கொண்டு இறக்கி விட்ட உடனே அவன் சொன்னா, உங்கள் பாதம் பட நாங்கள் புண்ணியம் செய்வோம், எங்கள் குடிலுக்கு வாருங்கள், கூட்டு போய் நீங்க சொன்ன மாதிரி குகன் நினைச்சிருந்தா அந்த காட்டுக்கே ராஜா அவன் மலர்களை கொண்டு வந்து அவர் பாதத்தில் இட்டிருக்கலாம்.
இறக்கி விட்டோன்னே பலே பலே பலே. ராஜா அவன் தான் காலடியில போட்டிருக்கலாம்.
கனி வர்க்கங்களை கொண்டு வந்து எப்படி சபரி மூதாட்டி கொடுத்தாலோ அது போன்று அவருக்கு கொடுத்திருக்கலாம்.
கிழங்கு வகையில பெயர்த்து கொண்ட ராமன் காலடியில போட்டிருக்கலாம்.
இதெல்லாம் செய்யாமல் மீனையும் தேனையும் கொடுத்தானே, ஏன்?
ஏன்
அதைத்தான் கேட்கிறேன்,
அதைத்தான் கேட்கிறியா? என்ன கேட்கிற?
அதைத்தான் கேட்கிறேன், உங்களை தான் கேட்கிறேன்.
என்ன கேட்கிறியா? என்ன கேட்கிற?
மீனையும் தேனும் ஏன் கொடுத்தான்?
ஏ புட்டேன், பல்லு தெரிச்சு போந்துருச்சு. 1.5 மணி நேரம் இதை தான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அந்த கேள்வி என்ன கேட்டீங்கன்னு எனக்கு தெரியும்.
அப்புறம் என்ன
நான் ஏன் திருப்பி உங்களை கேட்டேன் தெரியுமா?
ஏன் கேட்கிற திருப்பி?
ராமாயணத்தை எழுதியது யார்?
வால்மீகி
எழுத காரணமாயிருந்தது யார்?
நான் தான் சொன்னேன்.
எப்படி அங்க வாடி நாரணன் விளையாட்டெல்லாம் நாரத முனிவன் கூற
நான் சொல்லி வால்மீகி எழுதினேன். நாரத முனிவனுக்கு ஒரு ஆரணை கவிதை செய்ய அறிந்த வாழ் எழுத வச்சது நான் தானே.
தலைவா, நீர் சொல்லித்தானே வால்மீகி எழுதினான்.
ஆமா,
நாங்களெல்லாம் ராமாயணத்தை படித்துத்தான்,
படிக்கணும். நான் கதைக்கு உள்ள இருந்தே வர்றவன்.
படிச்சவனுக்கே தெரியும் போது கதைக்கு உள்ள இருக்கவருக்கு தெரியாம இருக்குமா?
ஏ எனக்கு தெரியாம இருக்குமாவா?
அப்ப சொல்லணும்ல.
ஆளை பாரு, தெரியாம இருக்க மாட்டேன் கேட்கிறா.
அவ
ஏன் கொடுத்தான் மீனையும் தேனையும்? ராமா நீயும் நானும் கொண்ட நட்பு மீன் இருக்கும் இடம் போல ஆழமானதாகவும், ராமா நீயும் நானும் கொண்ட நட்பு தேன் இருக்கும் இடம் போல உயர்வானதாகவும் இருக்க வேண்டும் என்பதை சூசகமாக உணர்த்த மீனை தேனையும் கொடுத்தேன். தெரியாதா?
இதைத்தான் சொன்னான். ராமா, நீயும் நானும் கொண்ட நட்பு தேனிருக்கும் இடமோன்று உயரமானதாகும். ராமா, நீயும் நானும் கொண்ட நட்பு மீன் இருக்கும் இடமோன்று ஆழமானதாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காக.
ஏய் ஏய், இப்ப இதைத்தானே நான் சொன்னேன்.
ஏதாவது வித்தியாசம் இருக்குல்ல,
நீ என்ன வித்தியாசமா சொன்ன?
மாடுலேஷன் இருக்குல்ல. ராமா போதா இல்லையா?
டேய், இது ஒரு வித்தியாசமாயா? கதையை தான் நான் சொல்லிட்டேனே.
இருந்தாலும் வித்தியாசம் இருக்கு.
என்ன வித்தியாசம் பாரா.
இருந்திருக்கணும். உங்களுக்கு பத்தாது, பக்கம் பத்தாது.
அப்ப ராமாயணம் வேணாமா? ராமாயணத்தை விடு, வா ஐம்பெரும் காப்பியம் பேசுவோம். சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி, ஐம்பெரும் காப்பியம் பேசுவோமா?
பெருங்காப்பி வந்து இப்போ டைம் பத்தாது,
நேரம் ஆயிடுச்சோ? அப்ப சுருக்கிக்குவோம். சுலாமணி, நீலகேசி, நாககுமார காவியம், உதயன குமார காவியம், யசோதர காவியம், ஐஞ்சிறு காப்பியம் பேசுமா?
அது ரொம்ப சின்னது, நம்ம சர்வீஸ்க்கு அது பத்தாது.
உங்களை பொறுத்தமா தான் எனக்கு சின்னது சின்ன சரியா இருக்குமே.
அப்படிலாம் ஒன்றும்
அப்ப அது வேணாமா? அப்ப வா. திருமுருகாற்றுப்படை, பொருளாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மதுரை காஞ்சி, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, மலை விழுகணம். 10 பாட்டு
10 பாட்டு வராது.
ஏய் வருது.
எவ்வளவு பெரிய பாவாடையா இருந்தாலும் 8 பாட்டுக்கு மேல வராது.
ஏய் 10 பாட்டு இருக்கியா?
இந்த ஆத்தாமார்கள் கேளு.
என்ன கேக்க?
எத்தனை தண்டி குண்டியா இருந்தாலும் 8 பாட்டுக்கு மேல பாவாடை தைக்க மாட்டேன்.
மூஞ்ச முகர கட்டையும் பாரு.
முகர கட்டைகள பாவாடை குண்டு இதான்.
ஏய் 10 பாட்டுனா இடுப்பு கட்டுற பாவாடை இல்லையா? சங்க இலக்கியம்.
சங்க மறைக்கத்தான் பாவாடை.
சங்க மறைக்க பாவாடையா? ஏய் 10 பாட்டு தெரியுமா தெரியாதா?
10 பாட்டு வராதே, 8 பாட்டு தாயா.
அப்ப அதை விடியா, எனக்கு அது வேணாமியா.
போனா போயா.
அப்ப நச்சினை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, 10 10, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு, 8 தொகை தெரியுமா?
இந்த நாடகத்துக்கு எவ்வளவு தொகை உனக்கு தெரியுமா?
எனக்கு எப்படி தெரியும்? பேசுன உங்களுக்கும் சேகரப்பாவுக்கும் தானே தெரியும்.
அத கூட மொத்தமா உன் கையில தந்துடுறேன்.
தர்றீங்களா?
என்ன ஆளை விட்டுரு.
ஆளை விடா.
ஒரு பச்சை
ஏய், புராண புயல் என்றார்கள், இலக்கிய இடி என்றார்கள், வசன மேதை என்றார்கள், கவிச்சுடர் என்றார்கள்.
யார் சொன்னா? நான் சொன்னா?
யாரு சொன்னாவா? தொர்ராஜப்பா சொன்னாரு, மோதி பாரியான்னு.
ஐயோ, அவன் போற போக்குல சாம்பிராணி அள்ளி போட்டு போயிருக்கான்.
போற போக்குல
நான் பாட்டுக்கு சிவார அம்மானு இருந்தேன்.
ஏய் மண்டக்கணமா உள்ள உட்கார்ந்திருந்த. ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, 4 தடவை சத்தம் போட சொன்னேன். ஆனா நீ நம்ம பார்க்க வளர்ந்த பையன், நம்ம வளர்த்துட்ட பையன், இவனுக்கு நம்ம சோப்படுறதா அப்படின்னு நீ ஆணவமாக திமிராக உள்ள உட்கார்ந்திருந்தீங்க.
தப்பு, உங்க கருத்துக்கள் தப்பு.
ஏன்?
நான் ஆணவமா உட்காரல.
ஏய் சத்தம் போடாம திமிரா உட்கார்ந்திருந்த.
நீங்க சோப்போட சொல்லும் போது நான் அப்பதான் வெளியே இருந்துட்டு குண்டி கழுவிட்டு இருக்கேன். அங்க இருந்துகிட்டு சோப்பு போடுனா எப்படியா போடுவாங்க?
அப்ப நீங்க ஆணவமாக மண்டக்கணமாக திமிரா இல்லையா?
பச்சை புள்ளைய நீ கொண்டுகிட்டு இருக்க.
ஏய் வந்தன கிரிப்பா நின்ற
கிரிப்பான் இல்லைன்னா விழுந்துருவேன்.
அப்ப நீங்க மண்டக்கணம் புடிச்சு திமிரு கொண்டு ஆடலையா? நான் தான் உங்களை தவறா புரிஞ்சுக்கிட்டேனா?
ஒரு குழந்தை அடிச்ச பாவத்துக்கு ஆளாவன்.
இது முதல்ல தான் கதையை நடத்திருப்பனப்பா.
அப்புறம் என்ன விதையா நடத்திக்கிட்டு இருக்க?
அப்ப நான் நடத்துறேன். என்பது நாரதன், தந்தை பிரம்மா, தாய் கலைவாணி, பாட்டன் மகாவிஷ்ணு.
எதுக்கு நரம்பு உடைக்க கத்தி கிடக்க?
என் வரலாற்றை சொல்லணும்னே.
அதெல்லாம் நான் நோட்டீஸ்லேயே படிச்சுட்டேன்.
என்ன எங்க ஆயப்பன் பேர் இல்லாம நோட்டீஸ்ல படிச்ச?
போட்டாச்சு, சொன்னாச்சு.
சரி தொலையட்டும். உள்ள சத்தம் கேட்டுச்சு. யார் யார் இருக்கா?
சத்தம் கேட்டுச்சா?
கேட்டுச்சு. நல்லா எனக்கு மட்டும் இல்ல, இந்த மக்கள் அனைவருக்குமே கேட்டுச்சு.
படிச்சு படிச்சு சொன்னேன்.
என்ன சொன்னீங்க?
அவ கேட்கல.
என்ன சொன்னீங்க? என்ன கேட்கல?
இந்த கொட்டகை ஓட்ட தகர ஒண்ணு பின்னாடி கிடக்கு,
ஆமா, பின்னாடி தகரத்தை சாத்தி வச்சிருக்காங்க.
அதுல போய் நின்றுகிட்டு அடிக்காதடின்னு செட செடன்னு அடிச்சு உங்க காது வரைக்கும் வந்திருக்கு பாருங்க.
நின்றுகிட்டு அடிச்சாங்களா? சீ, அந்த சத்தம் இல்லையா? ஆளால சோறு சத்தம்யா.
அந்த சோவா அது என் தங்கச்சி,
அப்ப இன்னொரு சத்தம் சேர்ந்து கேட்டுச்சே.
அது என் ஆளு.
அப்ப அந்த பெண்ணை நான் சந்திக்க வேண்டும். அழைத்து வாருங்கள் பார்க்கலாம். நாராயணா.